எம்எஸ் விஸ்வநாதன் சாருடைய ஒரு இன்சார்ஜ், பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா அது வந்து அவங்க மனசு புண்படுத்தும்.
Okay sir. ஆ. Okay sir. ஆ.
நடந்த விஷயம் மட்டும் சொல்லணும், மக்களுக்கு தெரியணும்.
ம். Okay sir.
ஒரு ஒன்றரை வருஷம் அந்த மாதிரி நான் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு நாள் சாயந்தரம் எம்எஸ் விஸ்வநாதன் சார் வந்து வெளியே டீ சாப்பிட அந்த டீ பிரேக்கில் தியேட்டர்லேருந்து இன்ஜினியர் ரூம்லேருந்து வெளியே வந்தார்.
ம்.
நான் கரெக்டாக அப்போ தான் டீ சாப்பிட்டுட்டு உள்ளே போயிட்டுருக்கேன். டேய் தம்பி இங்கே வா அப்படின்னாரு என்னை பார்த்து.
உங்களுக்கு அப்ப எப்படி இருந்துச்சு சார்?
இல்லை இல்லை, டெய்லி என்னை பார்ப்பார், அவருக்கு கும்பிடுவோம், அவர் ஒர்க் பண்ணுவார், எந்த ஸ்டைலில் மியூ மியூசிக் பண்ணுறாரு, ரீரெக்கார்டுக்கு பின் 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 இசை பின் இசை அப்படின்னு வாங்க இல்லையா, சினிமா ஓடும்போது என் பேக்ரவுண்ட் மியூசிக்கு எப்படி அதெல்லாம் கம்போஸ் பண்ணுறது, இது பார்க்குறதுலையே அவர் பிஸியாக இருப்பார், நம்ம பக்கத்தில் தான் இருப்போம்.
ஆ. ம். ம். ஆ.
பேசக்கூடிய தனியாக கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்காது யாருக்குமே.
ஆமா. கண்டிப்பா சார்.
அதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர் ஏதாவது உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
ஸோ அன்றைக்கி தற்செயலாக நான் வந்துட்டு இருந்தேன். டேய் தம்பி இங்கே வா அப்படின்னாரு. போனேன். போன உடனே என்னை கீழே பார்த்து, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, எங்கே இருக்க, அம்மா அப்பா எப்படி இருக்காங்க அப்படின்னு விசாரித்தாங்க.
ஆ.
எல்லாமே நல்லா இருக்காங்க சார். சரி, உனக்கு டெய்லி ஏதாவது பேமெண்ட்டு கொடுக்குறாங்களா அப்படின்னாரு.
ம்.
நான் அவர்கிட்ட ஜாயின் பண்ணி ஒன்றரை வருஷம், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆ.
அன்றைக்கி கேட்குறாரு, ஏதாவது பேமெண்ட்டு வாங்கிட்டு இருக்கியா அப்படின்னு. இல்லை சார், நான் டெய்லி அட்டண்டன்ஸ் மட்டும் போடுறேன், ஏன்னா அது உங்களுக்கு அந்த புக்கு காட்டிட்டா நான் வரலன்னா அது தப்பாக போயிடும் உங்களுக்கு அந்த அப்ப அப்படின்றதுக்காக நான் டெய்லி சைன் பண்ணுவேன் சார். ஒரு ஆப்சண்ட்டு கூட கிடையாது சார்.
ம். ம்.
நமக்கு வ மாதத்தில் இருபத்தஞ்சி நாள் ஒர்க் நடந்தால் இருபத்தஞ்சி நாள் நான் வந்திருக்கேன் சார்.
Okay sir.
ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டு, ஒருவேளை அந்த பாயிண்ட் கேட்குறாரோ அப்படின்னு சொல்லி,
ஆ.
இல்லை இல்லை அவர் இன்சார்ஜ் உனக்கு எதோ எதுவுமே கொடுக்கல சைன் பண்ணும்போது அப்படின்னாரு.
ம்.
இல்லை சார், சைன் பண்ணிவிட்டு நான் வந்துடுவேன் சார், அவரும் ஒன்றும் கேட்டதில்லை என்கிட்ட. சரி, இன்றைக்கி சைன் பண்ணிட்டியா? இல்லை சார், கடைசியில் தான் வர வர சொல்லுவார் என்ன, அதாவது மியூசிஷியன்ஸ் எல்லாத்துக்கும் பேமெண்ட் கொடுத்த பிறகு கடைசியாக போகும்போது என்ன வர சொல்லுவார். அது நைட்டு நைன் ஓ கிளாக்காக இருக்கட்டும், இது seven to one two to nine call sheets அங்கே இருக்கும்.
ம்.
அது செவன் டு ஒன்னா ஒரு பாட்டு நடக்கும் அப்போது அந்த காலம், டூ டு நைன்னா ஒரு கால் ஷீட்டு.
Okay sir.
அந்த ஒரு மணிக்கு மேலே போனோம் ஃபஸ்ட்டு கால் ஷீட்டுன்னா, செகண்ட் கால் ஷீட்டுன்னா நைன் ஓ கிளாக்கு மேலே எல்லாரும் போன பிறகு நான் போகணும்.
ஆ. ஓகே.
சரி, இப்போவே நீ போயிட்டு சார் வந்து என்னை சைன் பண்ணிவிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லு அப்படின்னு அவர் அங்கே நிற்கிறார். சரி, எதுக்கு சொல்கிறாரு அப்படின்னு தைரியமாக போயிட்டேன் இன்சார்ஜ் கிட்டே போய், சார் என்னடா, இல்லை சைன் பண்ணணும் சார், அது நைட்டு தானே அப்படின்னாரு. இல்லை இல்லை சார் சொன்னார், பண்ண சொன்னார், சைன் பண்ண சொன்னார். எட்டி பார்த்தாரு, மெக்க வெளியே நிற்கிறாரு.
நிக்கிறாரு. ம்.
டக்குன்னு பார்த்து டக்குன்னு வவுச்சர் புக் எடுத்தார். எடுத்து சைன் பண்ணு. சைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இருபது ரூபாய் என் கையில் கொடுத்தார். இது எப்போது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாதம்க்கு அப்புறம் அவர் சைன் பண்ண உடனே இருபது ரூபா கொடுக்குறாரு.